ஆன்மீக பூமியான திருவண்ணாமலையில் உருவான 420 டன் எடையும் 108 அடி உயரமுள்ள 240 சக்கர லாரியில் பவனித்த 7 வருட பயணங்களும் உலகிலே மிக பிரம்மாண்டமான Vishnu வின் சிறப்பு அம்சங்கள் குறித்தும் அது உருவான விதத்தையும் விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். 1944 கட்டப்பட்ட கோதண்டராமசாமி கோவிலின் அறங்காவலர் டாக்டர் எஸ் சதானந்தன் ஒரு மருத்துவமனையும் நடத்தி வருகிறார். இந்த நிலையில் திருப்பதி திருமலை தேவஸ்தானம் அறக்கட்டளை குழுவினர் கோதண்டராமர் கோவிலுக்கு ஒரு முறை வந்துள்ளனர். அப்போது கோவிலின் முன் ஒரு பிரம்மாண்டமான Vishnu சிலை வைத்தால் நன்றாக இருக்கும் என கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஒரே கல்லில் 11 முகங்கள் கொண்ட Vishnu சிலையை அமைக்க முடிவெடுக்கப்பட்டது. இதற்கான கருங்கல் தேடும் பணியை துவக்குகிறது கோதண்ட சுவாமி கோவில் நிர்வாகம். பல இடங்களில் தேடிய பிறகு தமிழ்நாட்டில் திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூரில் கருங்கல் இருப்பதாக தகவல் கிடைக்கிறது. அந்த கல்லை திருப்பதி திருமலை கோவில் நிர்வாகம் ஆய்வு செய்கிறது. ஆய்வில் அந்த கல் சிறியதாக இருப்பதால் வேறு கல்லை தேடியுள்ளார்கள். அப்போதுதான் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி அருகே உள்ள கோரக்கோட்டை கிராமத்தில் உள்ள ஒரு குன்றில் சிலை அமைப்பதற்கு தகுதியான கல் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கல்லை எடுப்பதற்காக மத்திய புவியியல் மற்றும் சுரங்கத்துறையினரிடம் அனுமதி பெறப்பட்டது. அதன் பிறகு திருமலையிலிருந்து 2012ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் ராஜேந்திர ஆச்சாரி தலைமையிலான 20 சிற்ப கலைஞர்கள் Vishnu சிலையை செதுக்குவதற்கு 20 சிற்ப கலைஞர்கள் Vishnu சிலையை செதுக்கும் பணியை கோரக்கோட்டையில் துவக்கினார்கள். இவர்களுக்கு உதவியாக பெங்களூரிலிருந்து 10 பேர் வரவழைக்கப்பட்டார்கள். பின்னர் விறுவிறுப்பாக 420 டன் எடையுள்ள 108 அடி சிலை தயாராக ஆரம்பித்தது. இதன் பின்னர் 7 ஆண்டுகளுக்கு பிறகு 2018ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கோரக்கோட்டையிலிருந்து 7 மாத பயணமாக பெங்களூரு ஈஜிபுராவை நோக்கி சிலை வந்தடைகிறது. அந்த பயணத்தின் போது செங்கம் பகுதிகளில் வரும்போது பல்வேறு கட்டிடங்கள், வீடுகள், கடைகள் இடிக்கப்படுகின்றது. இடிக்கப்பட்ட கட்டிடங்களின் உரிமையாளர்களுக்கு நஷ்டீடு வழங்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. திருவண்ணாமலையில் Vishnu வின் முகம் மட்டும் செதுக்கி பிரம்மாண்ட பாறையாக வாகனம் மூலம் அனுப்பி வைத்தார்கள். பிறகு 3 வருடங்களாக Vishnu வின் திருமேனியை செதுக்கியிருக்கிறார்கள். இந்த சிலையை கிரேன் மூலம் தூக்கி நிறுத்தவே 6 மாதங்கள் ஆகியுள்ளன என கூறப்படுகிறது. 108 அடிகள் கொண்ட விஸ்வரூப மகாவிஷ்ணுவுக்கு கண் திறந்து மகா கும்பாபிஷேகம் ஜூன் 2ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இந்த விஸ்வரூப MahaVishnu சிலையின் அம்சங்களை பட்டியலிட்டு வியக்க வைக்கிறார்கள். 7 தலைகளுடன் ஆதிசேஷன், அதற்கு மேல் அர்ஜுனன் தேர் வித்தாளம், ஆதிசேஷனுக்கு கீழே மகா 11 அங்கங்களுடைய விஸ்வரூப MahaVishnu, இடது பக்கம் பரமேஸ்வரர், நரசிம்மர், சண்முகர், விநாயகர், ரிஷி முனிவர், வலது பக்கம் பிரம்மா, ஆஞ்சநேயர், அக்னி, கருடர், ரிஷி முனிவர், நடு நாயகமாக MahaVishnu, சூரிய சந்திர அக்னி நேத்திரர், நெற்றியில் 4.5 அடி உயர திருமண் காப்பு, நடுவே நெற்றிக்கண், கழுத்தில் நீலகண்டம், ருத்ராஜ மணமாலை 6, சிவகேசவ அம்சம், சப்த லோகங்களையும் தன்னுள் கொண்டவர் என பல அம்சங்களை கொண்ட பிரம்மாண்டமாக இந்த மகாவிஷ்ணுவை வடிவமைத்திருக்கிறார்கள் என மெய்சிலுக்கிறார்கள். இந்த மகாவிஷ்ணுவை திருவண்ணாமலையிலிருந்து பெங்களூர் எடுத்து செல்லும்போது மக்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு வழிபட்டுள்ளார்கள். 2025ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதி காலை 11 மணிக்கு கோவில் கும்பாபிஷேகம் ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து 45 நாட்கள் மண்டல பூஜைகள் நடைபெறும் எனவும் கூறப்படுகிறது. இந்த பிரம்மாண்ட மகாவிஷ்ணு சிலை உருவாக இதுவரை 18 கோடி வரை செலவு செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் பக்தர்களை சிலைக்கு அழைத்துச் செல்லும் வகையில் 108 படிகளை கட்டவும் அறக்கட்டளை முடிவு செய்திருக்கிறதாம். படிகளில் Vishnu வின் சரஸ்நாமங்கள் என்ற வார்த்தை அர்த்தங்களுடன் பொறிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு ராசி தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஊக்குவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.